வேறு இவ்வளோ சைஸ் சரிதா? இவ்வளோ சைஸ் பாருங்க, அப்படியே ready to yield, ready to eat தான். வந்து டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி ஒன் அதாவது ஃபிஃப்டி கேஜி பேக் வந்து அதிகமாக போடுவோம். இப்போ வந்து one fifty thirty by thirty இப்போ இருக்கிறதுலே பெரிய கவர் அந்த பிளான்ட் எல்லாமே நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ ஒரு சில இல்லாதனால இன்னும் பழம் எடுக்கல. சீசன் வந்துச்சுன்னா எல்லா இடத்துலையுமே ஃபுல்லாக பழம் தான் இருக்கும். சொல்லுவாங்க கோல்டன் சீதா வெரைட்டி பாருங்க, பழத்தோட இருக்குது. இதுவுமே நம்ம நர்சரியில் இருக்குது. நம்ம நர்சரி வேறு மாங்காயில் வந்து எல்லா வெரைட்டியும் இருக்குது. இப்போ அப்புறம் வந்து பலா, வாட்டர் ஆப்பிள், இன்னொன்று மாதுளை, அது மாதிரி எல்லா வெரைட்டியும் இருக்குது. எல்லாமே இன்றைக்கி பார்க்கலாம். என்ன ஸ்பெஷல்னா எல்லாமே காயோட்டு இருக்குது. ஸோ இருக்குது ஏக்கரா கணக்கில் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ நம்ம வந்து பண்ணி கொடுப்போம். ஒன்றரை எட்டு அடிக்கு மேலே இருக்குது. இது வியட்நாம் சூப்பர் அர்லி வெரைட்டி. அதனால இங்கே பாருங்கள், அப்படியே காய் வந்திருக்கு. ஸோ இந்த பிளான்ட் எல்லாமே. ஹலோ மக்களே, welcome to Sumi nursery. So நம்ம நர்சரியில் வந்து ரெகுலராக வந்து டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி ஒன் அதாவது ஃபிஃப்டி கேஜி பேக் வந்து அதிகமாக போடுவோம். இப்போ வந்து one fifty thirty by thirty இப்போ இருக்கிறதுலே பெரிய கவர் அந்த பிளான்ட் எல்லாமே நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ ஒரு சில வெரைட்டி இருக்குது. மாங்காய் மாங்காயில் வந்து எல்லா வெரைட்டியும் இருக்குது. இப்போ அப்புறம் வந்து பலா, வாட்டர் ஆப்பிள், இன்னொன்று மாதுளை, அது மாதிரி எல்லா வெரைட்டி இருக்குது. எல்லாமே இன்னைக்கு பார்க்கலாம். என்ன ஸ்பெஷல்னா எல்லாமே காயோட்டு இருக்குது. ஸோ இது பாருங்கள், இது thirty by thirty one fifty kilo cover. நார்மலாக டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்ப முடியாது, உங்களுக்குன்னு தனியாக ஸ்பெசிஃபிக்காக டிரான்ஸ்போர்ட் வச்சு தான் அனுப்ப முடியும். ஸோ இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு அடி எட்டு அடிக்கு மேலே இருக்குது. இது வியட்நாம் சூப்பர் அர்லி வெரைட்டி. அதனால இங்கே பாருங்கள், அப்படியே காய் வந்திருக்கு. ஸோ இந்த பிளான்ட் எல்லாமே உங்களுக்கு வந்து மினிமம் ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்லேருந்து தெரியுதுங்களா? இதெல்லாமே எடுத்துகிட்டு போய் நீங்கள் அப்படியே வைக்கலாம். அப்படியே வச்சுட்டு அப்படியே இது பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்க இவ்வளோ ஹைட் இருக்குன்னு. மேக்ஸிமம் டென் ஃபீட் வரைக்குமே இது ஹைட் வரும். அது வியட்நாம் சூப்பர் அர்லியில் அவ்வளோ ஹைட் கிடைக்கிறதே பெருசு. அப்படியே அடுத்த வெரைட்டி அப்படியே அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காய் இருந்துகிட்டே இருக்குங்க பாருங்க. பார்க்க வேணாம் பாருங்க, காய் இதில் காய் இருக்குது. இன்னும் பெரிய பெரிய சைஸ்லலாம் இருக்குது. இது எங்கே வந்தீங்கன்னா இங்கே பாருங்க, தெரியுதா? எல்லாமே பயங்கர பெரிய சைஸு. அப்படியே ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே இந்த வெரைட்டி தான். ஸோ அடுத்து அப்படியே பக்கம் போனோம்னா வாட்டர் ஆப்பிள் இருக்குது. வாட்டர் ஆப்பிள் இப்போ சீசன் இல்லாதனால இன்னும் பழம் எடுக்கல. பழம் எடுத்தால் இது ஃபுல்லாக பழமாக தான் இருக்கும். இது வந்து வாட்டர் ஆப்பிள் பாருங்க. வாட்டர் ஆப்பிள்லேயே வந்து ரெட்டு க்ரீனு ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஸோ இந்த வாட்டர் ஆப்பிள் இது வந்து உங்களுக்கு இது க்ரீன் வெரைட்டி, க்ரீன் வெரைட்டி ரெட்டும் இருக்குது. இதுவுமே வந்து உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் அந்த ரேஞ்சிலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ லாட்டாக எடுத்திங்கன்னா ரொம்ப ரேட் வந்து ரொம்ப ரீசனபிள் பண்ணி தரேன். ஸோ இது எல்லாத்துலேயுமே இந்த பலா தான் எல்லாத்துலேயுமே காய் இருக்குது.
பாருங்க இவ்வளோ சைஸ் சரிதா, இவ்வளோ சைஸ் பாருங்க, அப்படியே ready to yield, ready to eat தான். ம் இது பார்த்தீங்கன்னா இது வந்து வாட்டர் ஆப்பிள் வந்து red variety. So red green ரெண்டுமே இருக்குது. உங்களுக்கு அந்த சொன்ன ரேட்டில் உங்களுக்கு கிடைக்கும் அஞ்சாயிரம் ரூபா. ஸோ எவ்வளோ எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்கள் நம்மளோட ஹைட். இப்போ சீசன் இல்லாதனால இன்னும் பழம் எடுக்கல. சீசன் வந்துச்சுன்னா எல்லா இடத்துலையும் ஃபுல்லாக பழம் தான் இருக்கும். ஸோ அப்படியே பக்கம் வந்தீங்கன்னா இது பாருங்கள், இது கோல்டன் சீதா பிகேமான்னு சொல்லுவாங்க. கோல்டன் சீதா வெரைட்டி இது பாருங்கள், பழத்தோடய இருக்குது. இதுவுமே நம்ம நர்சரியில் இருக்குது. நம்ம நர்சரியில் எங்கள் உங்களுக்கு ஆர்டர் பேஸ் தான். இது வந்து நம்ம நர்சரியில் வச்சுக்கல, நம்ம ஸ்டாக்கை வந்து வைக்கல. நீங்கள் கொடுத்தீங்கன்னா, ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டென் டேஸ் மேக்ஸிமம் டைம் எடுத்து நம்ம வந்து எடுத்து உங்களுக்கு ஷிஃப்ட் பண்ணி கொடுத்துருவோம். தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கேனாலும் சரி, தமிழ்நாடு, க கர்நாடகா, ஆந்திரா எங்கே இருந்தாலும் சரி. அப்புறம் வந்து மாதுளை, மாதுளை பார்த்தீங்களா, இதில் வந்து ப பகவான் வெரைட்டி. இது பாருங்கள், எல்லாமே பழத்தோடு இருக்குது. எவ்வளோ பூ இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ ஹைட் இருக்குன்னு பாருங்கள். நல்லா புஷ்ஷியாக நல்லா பெருசாக இருக்குது. உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் மட்டும் எக்ஸ்ட்ரா காஸ்ட் ஆகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அம்லா, காட்டு நெல்லி. இது காட்டு நெல்லி வந்து இப்போ ஓகே வின்டர்ன்றனால இது இலை விழும். இலை இருந்துச்சுன்னா நல்லா பயங்கரமாக இருக்கும், பார்க்கறதுக்கு பயங்கர லஷ்ஷியாக இருக்கும். ஸோ இதுவுமே இருக்குது நம்மக்கிட்ட. அப்படியே கொஞ்சம் வந்தீங்கன்னா இந்த பக்கம் இதை பார்க்கலாம். இது வந்து ஜம்மு நாவல். உங்களுக்கு இது வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சு கிடைக்கும். ஸோ இது ஒரு பெஸ்ட் வெரைட்டி. உங்களுக்கு ப- படோலியா வெரைட்டி நல்லா பெருசாக ஃப்ளஷ்ஷியாக இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட உங்களுக்கு. அப்படியே பக்கம் வந்தீங்கன்னா சப்போட்டா மரம், கப் காலிப்பதி கிரிக்கெட் ரெண்டுமே இருக்குது. பனானா சப்போட்டா இவ்வளோ ஹைட்டில் நமக்கு கிடைக்காது. ஸோ எல்லாமே பாருங்கள், காயோட இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக அது ஃபுல்லாகவே இருக்குது. இருக்கிற கணக்கில் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம். One fifty K G. So இதுதான் நம்மக்கிட்ட இருக்கிற பெரிய வெரைட்டி. கேட்லாகில் ஒரு சில வெரைட்டி இன்னும் பெரிய வெரைட்டி இருக்கும், அதெல்லாம் இருந்தால் நீங்கள் பார்த்து இது பண்ணிக்கலாம். ஸோ thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பை. இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோஸ் வந்து நீங்கள் உங்களுக்கு பிளான்ட் வாங்குறீங்க, உங்கள் நர்சரி இருக்குது அப்படி இல்லைனா ஹோல்சேல் ரேட் உங்களுக்கு வேணும், இல்லைனா வந்து ரீட்டைலாக உங்களுக்கு வீட்டில் வைக்கிறதுக்கு வேணும், எது இருந்தாலும் நம்ம பண்ணி கொடுப்போம். ஸோ சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான வெரைட்டிலாம் எடுத்து வந்து காட்டுறேன். Thanks for வாட்சிங்.